அனைவருக்கும் வணக்கம். எனக்கு டால்ஃபின் ரியம் ஒரு ஊரில் இருந்தாங்க. கடலில் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க டால்ஃபின் ரியம். அதில் டால்ஃபின் ரியம் வாழ்ந்துட்டு வந்த உடனே ஒரு ஸ்கூலுக்கு போனாங்க. டால்ஃபின் வந்து காலேஜுக்கு போயிட்டான், ரியம் வந்து பள்ளிக்கு போயிட்டான். ஒரு பள்ளி ப பள்ளி போட்டி நடந்தது. டிராயிங் போட்டியெல்லாம் வந்தது. டிராயிங் போட்டி வந்தோடனே இவங்க எல்லோரும் டிராயிங் போட்டி எல்லாத்தையும் சேர்ந்தாங்க. சேர்ந்தோடனே ஒரு ஆட்டோ பஸ் டிராயிங் வரைஞ்சிட்டு இருக்கும்போது என்னையும் வரைவீங்களா? ஆட்டோ ப ஆட்டோ பஸ் வந்து கேட்டது. டால்ஃபின் வரைஞ்சி கொண்டு இருந்தது. ஆட்டோ பஸ் கேட்டது, நான் வரைவேன், உனக்கு வரைஞ்சி வரைஞ்சி கற்றுக் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆ, கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அடுத்தது ஒரு மீயா மீன் வியாபாரி வந்து கடலில் வலை போட்டோடனே ரீயை மாட்டிக்கிட்டான். ரீயை மாட்டிக்கிட்டான். டால்ஃபின் அழுதது. அழுதில் டால்ஃபின் அழுதோடனே மீன் வியாபாரி பார்த்துட்டு ரீயை விட்டுட்டான். ரீயை விட்டோடனே ரெண்டு பேரும் சந்தோஷமா போனதை பார்த்தாங்க. ஒரு ஊ- மாடி வீடு கட்ட ஆரம்பித்தாங்க. மாடி வீடு கட்டி முடித்தோடனே குடிபுதலுக்கு எல்லாரும் சொன்னாங்க. சாப்பிட்டு போயிட்டாங்க. பணம்லாம் வச்சு கொடுத்தாங்க. நன்றி, வணக்கம்.